K P Y Bala அவர்களுக்கு வந்து எப்போ கல்யாணமாக போகுது அண்ட் யார் அவரை லவ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான கேள்விகள் வந்து எல்லார் மனசுலையும் அதிகமாக எழுந்துகிட்டு இருந்துச்சு. அண்ட் இப்போ kpy Bala அவர்கள் வந்து லவ் பண்றாரு அண்ட் கூடிய சீக்கிரம் அவருக்கு கல்யாணம் நடக்க போகுது அப்படின்ற மாதிரியான அப்டேட் கிடைச்சிருந்த நிலையில தற்சமயம் அவரோட கல்யாணம் வந்து நின்றுருக்கு. அண்ட் இதுக்கப்புறம் அந்த கல்யாணம் நடக்காது அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸும் வந்துகிட்டு இருக்கு. எதனால அந்த கல்யாணம் நின்றுருக்கு அப்படின்னா, பாலா அவர்கள் வந்து அவர் சம்பாதிக்கிற பணத்துல இருந்து அவரோட செலவு போக மீதி எல்லாமே வந்து ஊர்ல இருக்க எல்லாருக்குமே வந்துட்டு தானம் பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் அவர் கஷ்டப்படுற நிறைய பேருக்கு வந்து நிறைய அதிகமான உதவிகள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம பாலா அவர்கள் வந்துட்டு நிறைய பேருக்கு ஆட்டோ வாங்கி கொடுக்கறதா இருக்கட்டும், ஆம்புலன்ஸ் இல்லாத ஊர்ல ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்கறதா இருக்கட்டும் அப்படின்னு நிறைய உதவிகள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த உதவிகள்னால பாலா மேல நிறைய பேருக்கு அதிகமான மரியாதை வந்துகிட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி உதவி பண்றதுனால தான் இப்போ பாலா அவர்களோட திருமணமே நின்றுருக்கு. ஏன்னா பாலா அவர்கள் வந்து சம்பாதிக்கிற பணத்துல இருந்து கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் வந்து இந்த மாதிரி உதவிக்காகவே அவர் கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ அந்த காரணத்தினால மட்டுமே வந்து இப்போ அந்த திருமணம் நின்றுருக்கு. சின்ன வயசுல இருக்கும் போதே அதிகமா சம்பாரிச்சுக்கணும், வயசானதுக்கு அப்புறம் சான்ஸ் போனதுக்கு அப்புறம் இதுமேட்டு சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்ற நிலை வந்ததுக்கு அப்புறம் நான் உங்களால சம்பாதிக்க முடியாது. ஸோ இப்பவே மீடியால இருக்கும்போது எவ்வளவு சம்பாதிக்கணுமோ சம்பாரிச்சு வச்சுக்கணும். பட் பாலா வந்துட்டு எவ்வளவு சம்பாதிக்கிறாரோ அதை விட அதிகமா வந்துட்டு ஊர்ல இருக்கவங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்ற பேர்ல அந்த காசை பயங்கரமா செலவும் பண்ணிட்டு இருக்காரு. அது ரொம்ப தவறான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம என் பொண்ணை இவருக்கு கொடுத்தோம் அப்படின்னா கடைசி காலத்துல வந்து என் பொண்ணு இவரனால ரொம்ப கஷ்டப்படும். ஸோ அந்த காரணத்தினால நான் பாலாவுக்கு என் பொண்ணை கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி அந்த பெண் வீட்டார் சைட்ல இருந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் இதை கேட்ட பாலா வந்து பயங்கரமான வருத்தத்திலையும் இருந்துட்டு இருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம பாலா அவர்களுக்கு சப்போர்ட்டா நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. அண்ட் இதுலயும் ரொம்ப முக்கியமான விஷயம் எப்படின்னா, பாலா அவர்களுக்கு சப்போர்ட்டா டைரக்டா அந்த பெண் வீட்லயே போய் நிறைய பேர் வந்து பாலா அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. ஸோ பாலா அவர்கள் வந்து ரொம்ப நாளா ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் அந்த பொண்ணை தான் அவர் கல்யாணம் பண்ணிக்க போறாரு அப்படின்ற மாதிரி நான் அப்டேட்ஸ் தெரிஞ்சிட்டு இருந்த நேரத்துல இப்போ பாலா அவர்கள் கல்யாணம் நின்று இருக்கு. அண்ட் இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதா அப்படின்ற மாதிரியான கேள்விகளும் அதிகமா எழுந்துட்டு இருக்கு. ஸோ நம்மளாம் பொறுத்திருந்து பார்ப்போம் பாலா அவர்கள் வந்துட்டு அதே பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாரா, நம்மளாம் பொறுத்திருந்து பார்ப்போம் பாலா அவர்கள் அதே பெண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கிறாரா இல்லையா அப்படின்றத. ஸோ நீங்களாம் பாலா அவர்களுக்கு எவ்வளவு சப்போர்ட் பண்றீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம we talkies YouTube channel subscribe பண்ணி அந்த பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க.